உண்மையிலே நிதிஷ்குமாரை நம்பி தான் இந்தியா கூட்டணியே இருந்துச்சா?
இந்தியா அலையன்ஸோட கோஆர்டினேட்டர் ஆக முடியல, கேம் கேண்டிடேட்டும் ஆக முடியல, முதலமைச்சர் சீட்லயாவது உட்கார்ந்துப்போமே. பாஜக நிதிஷ்குமாரை வந்து இப்படி பல்ட்டி அடிக்க வைக்குது. ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி கொடுத்ததால தான் அவர் முடிவெடுத்தார். இது மாதிரி நெருக்கடி கொடுக்க வேண்டிய அளவுக்கு தான் பாஜக தனது தனது வெற்றி மேல நாங்க இந்த வறுமையை குறைச்சிருக்கிறோம், நாங்க இந்த கல்வியை கொடுக்குறோம், நாங்க சுகாதாரத்தை இது பண்றோம், இதெல்லாம் ஏதாவது சொல்லி ஆட்சிக்கு வர முடியுமா? மீண்டும் மக்களுக்கு நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், எங்களுக்கு நீங்க வாக்களிங்க அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்பதற்கு அமலாக்கத்துறை வச்சு மாநில அரசாங்கம் நெருக்கடி கொடுக்க முடியும். ஜார்க்கண்ட் முதலமைச்சருக்கு அமலாக்கத்துறை சம்மன், பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு அமலாக்கத்துறை, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி கலைக்கப்படலாம், கவு கவுக்கப்படலாம், அவருக்கு போய் அமலாக்கத்துறை சம்மன் வந்து அடுத்து கொடுக்குது. சவாலாக இருக்கக்கூடிய மாநில கட்சியில் மாநில அரசாங்கங்களை வந்து இப்படி கையாண்டாதான்
நிதிஷ்குமாருக்கு பாஜக கொடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு அவர் எளிதாக பணியிறார் அப்படின்னா அப்படி என்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டது?
நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிதிஷ்குமாரை மீறி வந்து அவங்கள பாஜக வந்து bjp எப்படி வந்து தகுதி தத்தங்கள் மூலமாக மென்டலா ஷாக் கொடுத்து நீங்க சொன்ன மாதிரி டிமாலை சாக்க பாக்குறாங்களோ, இந்த தரப்புலையும் அதே மாதிரி வந்து கவுண்டரா வந்து சில வேலைகள் செய்யறாங்க. தக்க வச்சுக்கினாலே போதும், தக்க வைக்க முடியாதுங்கிறதால தான் அது அமலாக்கத்துறை பயன்படுத்துது, ஆட்சிகளை உடைக்குது, கவுக்குது, அப்புறம் கோயில் பிரச்சனையும் எடுக்குது, மசூதி பிரச்சனையும் எடுக்குது. அதனால தான் மம்தா பானர்ஜியும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலும் சரி, இந்த மாதிரி உள்ள மாநில கட்சிகள் பாஜக தான் தங்களுக்கு எதிரி அப்படின்னு வந்து திட்டவட்டமா பார்க்காம.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் Bhaskar இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர். பீகார்ல மகாகத்பந்தன் அந்த கூட்டணியிலிருந்து ஐக்கிய ஜனதா தள கட்சி இன்னைக்கு வெளியாயிருக்கு. நிதிஷ்குமார் வந்து வெளியில போயிட்டு மீண்டும் வந்து பாஜகவோட ஆதரவோட ஒன்பதாவது முறையாக பீகாரினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே இன்னைக்கு நிதிஷ்குமாரினுடைய இந்த செயலை விமர்சிக்கிறாங்க, பார்த்து சிரிக்கிறாங்க. அதாவது பாஜக கூட்டணியில இல்லாத எல்லா அரசியல் கட்சிகளும், பொதுமக்களும் கூட, பொதுமக்கள் மத்தியில இப்போ அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க, நிதிஷ்குமாருக்கு பீகார் மக்கள் பாடம் புகட்டுவாங்க, பீகார் மக்கள் நிதிஷ்குமாரை புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ இந்த நேரத்துல இந்தியா கூட்டணி அவ்வளவுதான், கலகலத்து போச்சு, இந்தியா கூட்டணிக்கு இனி வெற்றி வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இந்தியால பாஜக ஆதரவு கட்சிகள், பாஜக ஆதரவு பத்திரிகையாளர்கள் அவங்க பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த பல மூத்த பத்திரிகையாளர்களும் கூட இந்த மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாங்க. உண்மையிலே நிதிஷ்குமாரை நம்பி தான் இந்தியா கூட்டணியே இருந்துச்சா?
இல்லை, இந்தியா கூட்டணி பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிகளுடைய கூட்டணி என்று இருந்தா கூட அது பாஜக ஆட்சி மீதான அதிருப்தி, பாஜக ஆட்சியினுடைய கொள்கை, அதுக்கு எதிராகத்தான் வந்து அவங்க கட்டம் முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு ஒரு முன்முயற்சியாக இவர் செயல்பட்டார். அதற்கு பிறகு இப்போ பல்ட்டி அடிச்சிட்டார். அப்போ ஒரு கூட்டணி, குறிப்பாக அவங்க இந்தியான்னு பேர் வச்சிருக்கக்கூடிய வகையில் ஒரு கூட்டணி அமைச்சாங்க. கூட்டணி பலம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பங்காற்றும். ஆனா எந்த அரசியல் சூழல்ல அந்த கூட்டணி அமையுது, எந்த அரசியல் சூழல்ல தேர்தல் நடக்குது, தேர்தல் நடக்கலைங்கிற விஷயம்தான் முக்கியம். ரொம்ப இந்திரா காந்தி பலமா தான் இருந்தாங்க. ஒரு கதம்பாத கூட்டணியா தான் ஜனதா கட்சி கூட்டணி கட்சி ஆரம்பிச்சு. அது ஒரு வகையில கூட்டணி தான். பழைய ஜனசங்கம், பழைய சோசியலிஸ்ட் கட்சி சேர்ந்தவங்க, இப்படி பல தரப்படும் சேர்ந்து இந்திரா காந்தி ஆட்சி மீதான அதிருப்தி, அந்த எதேச்சதிகார ஆட்சி மீதான அதிருப்தியை அது வந்து அறுவடை பண்ணுச்சு. இதுதான் அடிப்படை.
எழுபத்தி ஏழுல நடந்த தேர்தலை சொல்றீங்க,
எழுபத்தி ஏழு நடந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தல். அப்போ இப்போ இந்தியா கூட்டணியாவது அதே மாதிரியாக பலவிதமான கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு தொடதொடப்பான தன்மையில பல குறைபாடுகளுடைய கூட்டணியாகத்தான் அது இருக்குது. ஆனா இன்றைக்கு மக்கள்கிட்ட இந்திய அரசியல் சூழல் என்ன நிலவுது, அதுதான் அதில் தீர்மானகரமான விஷயம். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது பாஜக நிதிஷ்குமாரை வந்து இப்படி பல்ட்டி அடிக்க வைக்குது, ஏதோ ஒரு வகையில் நெருக்கடி கொடுத்து கொடுக்குது, கொடுத்ததால தான் அவர் முடிவெடுத்தார். இது மாதிரி நெருக்கடி கொடுக்க வேண்டிய அளவுக்கு தான் பாஜக தனது தனது வெற்றி மேல ரொம்ப சந்தேகத்தில் இருக்குது. தனது பத்தாண்டு கால ஆட்சியினுடைய சாதனையை சொல்லி அது வாக்கு வாங்குறதுக்கு முடியல, முடியாம இருக்கு, முடியாது அப்படின்னு நினைக்குது. அவங்க கருத்துப்படியே ஒன்றிய அரசாங்கத்துல பத்து லட்சம் இடம் காலியாகுது. பத்து லட்சம் இடம் காலி இடங்களை இந்த ஒரு ஆண்டு நிரப்பிடுவான்னு வந்து சொன்னேன். இப்போ முடிய போகுது, ரெண்டு மாசம் தேர்தல் வரப்போகுது.
வேலை வாய்ப்பு
வேலை வாய்ப்பு ஒன்றிய அரசாங்கத்திலே பல ஆண்டுகளாக பல பல ஆண்டுகள் பத்தாண்டுகளாக பத்து லட்சம் இடம் காலியாகுது. அங்க மட்டும் இல்லை, ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்தியில கூட மூன்று இலக்கத்துல வேலை காலியாகுது, இடம் காலியாகுது. அதே மாதிரி இராணுவத்துல இப்படி பல துறைகள்ல வேலை வாய்ப்பு காலியா இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க அந்த நிரப்பி நாங்க இந்த மாதிரி ஆட்சி ஆட்சி நடத்திருக்கிறோம், நாங்க இந்த வறுமையை குறைச்சிருக்கிறோம், நாங்க இந்த கல்வியை கொடுக்குறோம், நாங்க சுகாதாரத்தை இது பண்றோம், இதெல்லாம் ஏதாவது சொல்லி ஆட்சிக்கு வர முடியுமா? மீண்டும் இல்லை. எதுவுமே இல்லாதால அவங்க முதன்மையாக எடுத்திருக்கக்கூடிய விஷயம் கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலை வந்து திறக்கிறோன்னு சொல்லி ஒரு மத ரீதியான மக்களுடைய உணர்வை வந்து காலங்காலமா இருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கையை வந்து பயன்படுத்தினாதான் நம்ம திரும்ப ஆட்சிக்கு வர முடியும்னு கோயில் திறந்தாங்க. அது போதாதுன்னு திரும்ப ஞானவாபி மசூதியை கிளறி விடுறாங்க.
அது போதாதுன்னு வந்து மாநில கட்சிகளை வந்து உடைக்கிற வேலை, மாநில ஆட்சிகளை கவுக்கிற வேலை. அப்போ இது இதெல்லாம் தெரியுதுன்னா அவங்களுக்கு தங்களுடைய ஆட்சியினுடைய சாதனையை சொல்லி மக்களுக்கு நாங்கள் இதெல்லாம் செஞ்சிருக்கோம், எங்களுக்கு நீங்கள் வாக்களிங்க அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்பதற்கு முடியாது, வாய்ப்பே இல்லை. இதை வச்சுதான் நம்ம கேட்க முடியும். அமலாக்கத்துறை வச்சு மாநில அரசாங்கம் நெருக்கடி கொடுக்க முடியும். இந்த இன்னைக்கு பேசுக, இன்னைக்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சருக்கு அமலாக்கத்துறை சம்மன், அவருக்கு ஆஜராகிறார், ஆஜராகணும். பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு அமலாக்கத்துறை. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி கலைக்கப்படலாம், கவு கவுக்கப்படலாம், அவருக்கு போய் அமலாக்கத்துறை சம்மன் வந்து அடுத்து கொடுக்குது. இது மாதிரி மாநில கட்சிகள் தனக்கு சவாலாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மாநில அரசாங்கங்களை வந்து இப்படி கையாண்டாதான் தனது வெற்றி சாத்தியம்னு அது நினைக்கக்கூடிய வகையில அது நெருக்கடி.
இப்போ எல்லா கட்சிகளுக்குமே இந்த நெருக்கடி கொடுக்கப்படுது. ஆனா நிதிஷ்குமாருக்கு பாஜக கொடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு அவர் எளிதாக பணியிறார் அப்படின்னா அப்படி என்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டது? இது அவருடைய பலவீனமா, இல்ல உண்மையிலே பாஜக அவரை ஸ்பெஷலா ஹேண்டில் பண்றாங்களா? இந்தியா கூட்டணியில அவர் இருந்தா ஒரு மிகப்பெரிய பலம், ஏன்னா அவரை தான் வந்து ஒருங்கிணைப்பாளரா முன்மொழியணும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் நிலவிச்சு கடைசியில அது நடக்கல. பட் அப்படியாக பாஜக பாக்குதா?
ஒரு பக்கம் அவரு பிஎம் கேண்டிடேட்டா தான் இருக்க விரும்பினார், அது நடக்கல. இந்தியா அலையன்ஸுடைய கன்வீனராகவும் அல்லது கோஆர்டினேட்டராகவும் இருக்க விரும்பினாரு, அது நடக்கல. அதுக்கு பதிலாக ராகுல் காந்தி பிஎம் கேண்டிடேட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு வருது. அப்புறம் இந்தியா அலையன்ஸுடைய கோஆர்டினேட்டரா மல்லிகார்ஜுன் கார்கே முன்மொழிஞ்சாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜியும். அப்பத்திலிருந்து அவருக்கு அந்த சிக்கல் ஆரம்பிக்குது. இன்னொன்று, இப்போ இருக்கக்கூடிய ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்கள நிதிஷ்குமாரை மீறி வந்து அவங்கள பாஜக வந்து கையாள ஆரம்பிச்சிருக்குது. நீங்க எங்க கட்சியினுடைய செல்வாக்கு இப்போ அதிகமாக இருக்குது கோயில் திறந்த பிறகு, அதனால உங்களுக்கு வந்து அந்த ரிஸ்க் வந்து நீங்க எடுக்காதீங்க, நாங்கள் எல்லாம் காசும் கொடுக்குறோம், உங்களுக்கே சீட்டை வந்து உத்தரவாதம் பண்றோம் திரும்ப அடுத்த தேர்தலில் அப்படி இதை வந்து அதை கிளறி விட்டுருக்குது.
இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாத்துக்கும் இப்ப கட்சியை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க.
ஆ அதான் இதைத்தான் வந்து திருமாவளவன் வந்து அங்கே மாநிலத்திற்குரிய சூழல் நிலவுது, அப்படி ஒரு நெருக்கடியான சூழல் நிலவுதுன்னு வந்து திருமாவளவன் இந்த ச இந்த நிகழ்வுக்கு பிறகு சொல்றாரு. அப்போ இது ஒன்று இருக்குது, இதை அவரால் வந்து எதிர்கொள்ள முடியல. அப்போ அவருக்கு அதே நேரத்தில் இந்தியா அலையன்ஸோட கோஆர்டினேட்டர் ஆக முடியல, பிஎம் கேண்டிடேட்டும் ஆக முடியல, முதலமைச்சர் சீட்லையாவது உட்காந்துப்போமே அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்க போனா இதுக்கு அவர் ஒத்துக்காம போயிருந்தாருன்னா கட்சி உடைக்கப்பட்டிருக்கும், ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, உங்களை அடுத்து இன்னொரு ஒன்னே கால் ஒன்று இன்னும் ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் வருஷம் மேலே இருக்குதா, திரும்ப பாஜக ஆட்சிக்கு வரலாம் அல்லது வராமல் போகலாம். ஆனால் அவருக்கு அந்த சீட்டு வந்து உத்தரவாதமாக இருப்பதற்கு இப்போ இந்த முடிவு எடுத்தாதான் அவரால் ஒத்துக்க முடியும். அப்போ ஒன்னே கால் வருஷம் வந்து அவர் சீட்டு உத்தரவாதம்னு அவர் நினைக்கிறார். அந்த பேரத்தில் தான் வந்து அவர் உடன்பட்டிருக்கிறார். ஆனா இது இந்த அவருடைய இந்த பல்டி பல்டி அடிக்கிற இந்த பண்பை பீகார் மக்கள் ஏத்துப்பாங்களான்னு கேட்டா ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இப்ப இதனால அவருடைய செல்வாக்கு குறையும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் குறையும். ஏன் குறையும்னா மக்கள் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இஷ்டப்படி ஒரு சந்தர்ப்பவாதமா பதவிக்காக இப்படியும் அப்படியும் அப்படி இப்படியும் பல்ட்டி அடிக்கிறது வந்து மக்கள்கிட்ட எப்பவும் ஒரு அதிருப்தி இருக்கும், ஒரு விமர்சனம் இருக்கும். அவங்ககிட்ட ஆயிரம் குறை இருந்தா கூட இது எப்பவுமே இருக்கக்கூடிய போக்கு. இல்லாட்டி என்னைக்கோ வந்து பல்ட்டி அடிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் திரும்ப திரும்ப பல்ட்டி அடிச்சு ஆட்சிக்கு வர முடியும். அப்படி வர முடியாது, வர முடியறதில்லை. அதுக்கு அது அதுக்கு ஒரு பங்கு இருக்குது ஒவ்வொரு விஷயத்துக்கும். அப்போ பல்ட்டி அடிச்சு இது மாதிரி பண்றது வந்து ஒரு அதிருப்தி கிளப்பம். ரெண்டாவது, யாதவ சாதி மக்கள் அவங்க எப்பவுமே லாலு பிரசாத் கட்சி தான் அதிகம் வாக்களிப்பாங்க. அப்போ யாதவ சாதியை சேர்ந்த ஒருத்தர் துணை முதலமைச்சராக இருந்து பதினேழு மாதம் இருந்து கூட ஆட்சி நடத்திருக்கிறாரு. அவங்க தங்களுக்கு எதிராக கூட பார்ப்பாங்க. அந்த சாதி கணிசமான சாதி, ஒற்றை சாதியாக இருக்கும். பிற்படுத்தப்பட்ட சாதிகள்ல எண்ணிக்கையிலையும் பொருளாதாரத்திலையும் ஆதிக்கத்திலையும் செல்வாக்கு மிக்க சாதி யாதவ சாதி, அதுவும் எதிராக திரும்பும். மூணாவது, முஸ்லீம் வாக்காளர்கள் கணிசமாக இருக்கிறாங்க, அவங்களும் இந்த மாதிரி பல்ட்டி அடிக்கிறத எதிராக பார்ப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது
ஆப்வியஸ்லி bjp கூட்ட போனதுக்கு பிறகு அவங்க போட மாட்டாங்க ஓட்டு.
ஆஹ் அதான் அப்புறம் எப்படி நிதிஷ்குமார் வர முடியும்? ஒரு பக்கம் யாதவ மக்கள் வந்து இந்த வகையில எதிராக திரும்புவாங்க, இன்னொரு பக்கம் இங்க வந்து நம்ம சாதியை சேர்ந்த துணை முதலமைச்சருடைய ஆட்சியை கவுக்குறாங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுக்கு அடிக்கடி அமலாக்கத்துறை போது குடும்பத்தையே ரெய்டுக்குள்ள கொண்டு வராங்க. இன்னொரு புறத்துல சும்மா மத்திய பிரதேசத்துல வந்து ஒரு முதலமைச்சரை வந்து நம்ம ஜாதிக்காரனை வந்து சும்மா ஆக்கிட்டு நம்மளை ஏமாத்துறாங்கன்னு நினைப்பாங்க. அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க ஆட்சியை சுவைக்க முடியாது, சுவைக்க கூடாதான். மற்ற சாதிகள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல வந்து சும்மா நீ பேருக்கு உட்காந்துட்டு எங்களுக்கு டம்மியா இருந்துக்கோ, சிம்பிளா உன்னை உட்கார வைக்கிறேன், பீகார்லையும் யூபிலையும் நான் வந்து வேடிக்கை காட்டுறதுக்கு நீ சும்மா டம்மியா இருன்னு மத்திய பிரதேசல ஒருத்தர் உட்கார வச்சிருக்கிறான். அப்ப இதுவும் யாதவ சாதி மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு கருத்து. அதனால நிதிஷ்குமாருக்கு இந்த பல்ட்டி அடிச்சா கூட வாக்குகள் பரந்துபட்ட மக்கள் கிட்ட அவர் வாக்குகள் வர்றது கஷ்டம்.
இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கூட்டணி இருக்கும்போது ஜேடியு ஆர்ஜேடி கூட்டணி இருந்தபோது இந்த கூட்டணி தொடர்ந்தா நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் ஆறு இடங்கள் தான் இந்த கூட்டணி பிடிக்கும் அப்படின்னு ஒரு கதையை சொல்றாரு. இப்போ நிதிஷ்குமார் போனதுக்கு பிறகு பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி இருபது இடங்கள் மேல் தாண்டாது. அவரோட வார்த்தையை புரிஞ்சுக்கணும், ஆறு இடங்கள் தான் பிடிக்குன்றாரு. இப்போ போனா இருபது இடங்களுக்கு மேல தாண்டாது. அதை தாண்டி ஒரு சீட்டை அவங்க வாங்கினா நான் வந்து என்னுடைய இந்த அரசியல் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உண்மையிலே பிரசாந்த் கிஷோரனுடைய நோக்கம் என்ன? நிதிஷ்குமாரை உடைத்து கொண்டு போய் பாஜகவில் இணைக்கணும் அப்படின்றதான் அவர் நோக்கமா? அவர் வெளிப்படையா விமர்சனம் எல்லாம் பண்றாரு, இப்படி செஞ்சது தப்பு அப்படின்லாம் சொல்றாரு. பட் அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இன்பிட்வீன் லைன்ல வந்து நம்ம ரீட் பண்ணும் பொழுது அவருடைய நோக்கம் வேற ஒன்றாக இருக்குமோ அப்படின்னு தோணுது.
இல்லை, இப்போ இதை பற்றி அவர் கருத்து சொல்லும் பொழுது அண்மைய பல் நிதிஷ்குமார் பல்ட்டி அடிச்சது பற்றி சொல்லும் பொழுது இது வருகின்ற சட்டமன்றத்தில் வரைக்கும் நீடிக்காதுன்னு சொல்றாரு. ஒரு மையவாத நிலைப்பாடு எடுக்கிற மாதிரி அவருடைய நிலைப்பாடு அமைதியை தவிர அதை தாண்டி அவர் பாஜக ஆதரவாளராக அவர் இல்லை, தொடர்ந்து பாஜகவை வந்து ஏதோ ஒரு வகையில் விமர்சிக்கிறவா தான் இருக்கிறாரு. அதனால தான் அவர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டா பாஜகவுக்கு இல்லைன்ற மாதிரி வள்ளியை வந்துட்டு அங்கே அவர் நடைப்பயணம் போறாரு அடிக்கடி. இப்போ கூட போயிட்டு இருக்குதான் இருக்கிறார் அவர். அதனால அவரை வந்து பாஜக ஆதரவாளங்கிற மாதிரி நம்ம அப்படி சொல்ல முடியாது.
சரி, இப்போ இந்த கூட்டணி அரசு, இந்த மகா கத்பந்தன் கூட்டணி அரசு அந்த பதினேழு பதினேழு மாத ஆட்சியில நடந்த ரொம்ப முக்கியமான விஷயம் காஸ்ட் சர்வே. அப்போ இந்த சர்வேவை எடுத்தது யாரு? இதன் மூலமாக இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த சலுகை, அதாவது அவங்களுடைய உரிமைன்னு சொல்லலாம், சலுகை கிடையாது, அவங்களுடைய உரிமை, இதை நிலைநாட்டது யார் என்ற உரிமையை யார் கோர முடியும்னு நினைக்கிறீங்க? நிதிஷ்குமார் கோருவாரா இல்ல tejashwi yadav கோருவாரா? மக்கள் எதை நம்புவாங்க?
இல்லை, முதலமைச்சராக இருந்தார் என்ற வகையில இவர் வந்து அந்த வகையில நான் உரிமை கோர முடியும். அவர் ஏன் அதை செஞ்சாரு அப்படின்னா, இதுக்கு முன்னா இந்த முந்தைய ஆட்சிகளை அவர் செய்யாம இந்த ஆட்சியில ஏன் செஞ்சார்னா, பாஜகவை பலவீனப்படுத்துவதற்கு இதை செஞ்சாதான் முடியும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறார். அப்ப அதை பல எதிர்ப்புகளுக்கு இடையில பல விமர்சனங்களுக்கு இடையில அவர் செஞ்சுட்டார். இதன் மூலமாக சர்வே கேஸ்ட் சென்ஸ் எடுத்தது மூலமாக இடஒதுக்கீட்டு அளவையும் அதிகப்படுத்திட்டார். அந்த வகையிலையும் அவருக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். மூணாவது, ஒப்பந்த பணியில் இருக்கக்கூடிய நர்ஸு, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களை வந்து நிரந்தரமாக்கிறதுக்கும் செஞ்சுட்டார். அப்போ இந்த ரெண்டு மாதங்கள்ல தான் இதெல்லாம் நடந்துச்சு.
கடைசி இரண்டு மாதங்கள்.
கடைசி ரெண்டு மாதங்கள் தான். இந்த கடைசி ரெண்டு மாதங்கள்ல தான் அவருக்கு இந்த ஒரு ஊசலாட்டம் வந்து பக்கம் தாவறதுன்னு நோக்கி யோசிக்கிறார். வெறுமனே திடீர் திப்புன்னு செய்யல. சரி, நமக்கு பிரச்சனை வந்தா கூட, ஆட்சி போனா கூட நமக்கு திரும்ப சட்டமன்ற தேர்தலில் வரும்போது நமக்கு வாய்ப்பு உண்டு, தக்க வச்சுக்க முடியும், இதெல்லாம் நம்ம செய்யறமேன்னு வந்து அவர் செஞ்சிருக்கிறார். இந்த வகையில இந்த மூணு நாலு விஷயங்கள் அவர் செஞ்சதுங்கிறது அது இன்றைய சூழல்ல வேற மாநிலங்களில் கூட வந்து அதிகமாக நடக்காத ஒரு விஷயம். அந்த வகையில அவருக்கு அது சாதகமான ஒரு விஷயமா தான் இருக்குது.
இப்ப இது நிதிஷ் தான் செஞ்சார் அப்படின்னு மக்கள் நம்புவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, நிதிஷ் தான் வந்து முதலமைச்சர். நிதிஷ் தவிர வேற நிதிஷ் தவிர வேற யாரும் செய்யற அளவுக்கு இப்போ அது பொறுப்பு எடுக்கலையே. கேஸ்ட் சென்சஸ் பத்தி
இப்ப கூட்டணியில இருக்கக்கூடிய ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தளம் சொல்லி இவங்க செஞ்சாங்க, இல்லைன்னா அவங்களுக்கும் சம பங்கு இருக்கு அப்படின்னு மக்கள் யோசிக்க மாட்டாங்களா?
இல்லை, அப்படி வந்து இந்த கேஸ்ட் சென்சஸ் பத்தி சீரியஸா அதுக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவோ அல்லது அவர் திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை வந்து முன்வைத்து முதன்மையா பேசலையா. இது செஞ்சது நிதிஷ்குமார் தனது ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் செஞ்சது சரி. பட் தக்க வச்சுக்கிறதுக்காக தான் அவர் வேக வேகமாக செஞ்சார்.
அப்போ அதுக்கு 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 பிறகு பார்த்தா இப்போ இந்த மாதிரி நிலைமை வந்துருக்குது. அப்போ அவர் இது மாதிரி போகிறத நோக்கி கூட வந்து நம்ம திடப்படுத்திக்கலான்ற ஐடியாவில் செஞ்ச செஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. பட் எப்படியாக இருந்தாலும் செஞ்சது கரெக்டு. அப்புறம் இடஒதுக்கீடு அளவு அதிகப்படுத்து, அது மூலமாக அதிகப்படுத்தினாரு. கான்ட்ராக்ட் பேஸில் இருந்தவங்களாம் வந்து பர்மனெண்ட் பண்ணியிருக்கிறார். இந்த வகையில் அவர் வேற நோக்கத்துக்கு டிஃபால்ட்டாக செஞ்ச விஷயம் வந்து டிஃபால்ட்டாக சாதகமாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இது லாலு பிரசாத்துக்கு கூட ஒரு நல்ல ஆதரவுன்ற வகையில் இருக்குமே இருந்திருக்குமே தவிர அவங்க இதை சீரியஸாக வந்து முதன்மையாக எடுத்து செய்யலை. அதில் nitish kumar தான் செஞ்சிருக்கிறார்.
இப்ப ஜார்க்கண்ட் முதலமைச்சர் நீங்க இப்போ தொடக்கத்திலே சொன்னீங்க, நம்ம இப்ப பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல ஜார்க்கண்ட் முதலமைச்சரினுடைய டெல்லி இல்லத்துக்கு நேரடியாக அமலாக்கத்துறை போய் அவரிடம் வந்து இன்னைக்கு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஜார்க்கண்டில் உள்ள ரொம்ப முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே அதை ரத்து செய்யறதா இல்லை இல்லையா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு முடிவையுமே அறிவிக்காம அவர் வந்து உடனடியாக கிளம்பி டெல்லி போயிருக்கிறாரு. டெல்லியோட இல்லத்துல இன்னைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடக்குது. அங்க ஒரு குழப்பமான ஒரு சூழல் நிலவுது. இப்ப ஹேமந்த் சோரனுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருதா? ஹேமந்த் சோரன் அதுல பணிவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா nitish kumar மாதிரி?
nitish kumar மாதிரி பணியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிதிஷ்குமாருக்கு வந்து கூட பாஜக இருக்கு. இவர் பாஜகவோட பெருசாக சேர்ற மாதிரியான புரிதல் கண்ணோட்டத்தில் அவர் கிடையாது. அதிகபட்சமாக Congress ஓட சேர்றக்கூடிய ஒரு கண்ணோட்டம் தான் அவர்கிட்ட உண்டு. இன்னொன்று, இவ்வளோ நெருக்கடி வந்து பாஜக கொடுக்கும் பொழுது அதுக்கு மேலே எப்படி பணிய முடியும்? இன்னொன்று, அங்கே நாடாளுமன்ற இடங்களே நாலு இடங்கள் தான். ஆனால் அந்த மாநிலத்தை அதை முக்கியமாக பார்க்குது. ஏன்னா அவருக்கு சிம்பாலிக்காக அவருக்கு நெருக்கடி கொடுக்கும் மூலமாக மற்ற முதலமைச்சருக்கு நெருக்கடி கொடுக்கறதாக புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க ஒன்று. இன்னொன்று, அது எப்படியாக இருந்தாலும் அடுத்த அடுத்து வருகின்ற ஒரு சில மாதங்கள்ல அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து அந்த சுரங்கங்களை வந்து ஏலம் விடுறதுக்கு வந்து தேவையாக கூட அது நினைக்குது. அந்த வகையில் அதை சீரியஸாக கூட ஜார்க்கண்டை பார்க்குது. இது தவிர அங்கே எழுபது விழுக்காடு மக்கள் பழங்குடி அல்லாதவங்க தான். அப்போ அந்த வகையில் ஆட்சி கூட வருவதற்கு தா சட்டமன்ற தேர்தல் வச்சா கூட ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அது ஒரு மதிப்பீடு இருக்குது. நாலு விழு நாலு நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளில் கூட பழங்குடி மக்கள் வந்து எழுபது விழுக்காடு மேலே எழுபது விழுக்காடு பழங்குடி மக்கள் அல்லாதவங்க தானே. அப்போ அந்த நாலு இடங்களையும் கூட பிடிக்க முடியும்னு நினைக்குது. ஆனால் நிதிஷ்குமார் அளவுக்கு பணிவதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான்.
இன்னொரு புறம் வந்து இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய நெருக்கடிகள்ல இன்னொரு நெருக்கடின்னு பார்த்தோன்னா அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி கட்சி, நான் இந்தியா கூட்டணியில தான் தொடர்றேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவர் வந்து பஞ்சாப்ல நாங்க தனித்து போட்டிடுவோம், ஹரியானால நேற்று அறிவிச்சிட்டாரு நாங்கள் தனித்து தான் போட்டிடுவோம், டெல்லியில அதே மாதிரி தனித்து போட்டிடுவோம்னு சொல்றாரு. இதை வந்து இந்தியா கூட்டணி ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா? அவர் அப்படி அறிவிப்பது அப்படின்றது உண்மையிலேயே கூட்டணியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா? அது மற்றவங்களுக்கு ஒரு டிமாரலைஸ் பண்றதுக்கான ஒரு அம்சமா அமையாதா?
இல்லை, இப்போ இப்போதான் ஜனவரி மாதம் முடியுது. பிப்ரவரி மார்ச்சில் கிட்டத்தட்ட சில விஷயங்கள் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகும். அப்போ ராகுல் காந்தியினுடைய பயணம் வந்து இப்போ அடுத்து வேற பக்கத்தில் முக்கியமான மாநிலங்களில் நகர ஆரம்பிக்குது. இன்னும் அதுக்கு அடுத்து சில மாநிலங்கள் போகணும்.
ராகுல் காந்திக்கு இரண்டாவது கட்ட நடைப்பயணத்திலையும் வந்து திரும்ப ஒரு பிம்பம் வந்து அதிகமாகுது. பல விதமான இவ்வளோ நெருக்கடியில் ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சில வேலைகள் செய்கிற முயற்சி எடுக்கிறாருன்ற வகையில் அவங்களுக்கு செல்வாக்கு திரும்ப அதிகமாகுது. இப்படி அதிகமாகிற பட்சத்தில் கடைசி நேரத்தில் காங்கிரஸும் கொஞ்சம் இறங்கி வரும், இந்தியா கூட்டணி கட்சிகளும் ராகுல் காந்திக்கு ஒரு இமேஜ் பில்டப் ஆயிருக்குது. அப்போ ராகுல் காந்தியை நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறதுல வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்க வேண்டான்ற வகையில் அவங்க முடிவை வந்து மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி nitish kumar அவங்க உட்கார்ற அன்னைக்கே அகிலேஷ் யாதவ் வந்து பதினோரு சீட்டு கொடுத்து ஆரம்பிச்சு வச்சிட்டார். அவர் தான் பிரச்சனை பண்ணுவார்னு பார்த்தா கடைசியில் அவர் ஆரம்பிச்சு வச்சிட்டார்.
நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம்.
இருக்கிறோன்னு சொல்லிட்டு பதினோரு தொகுதிகள் வந்து பிறகு எல்லாம் பேசிக்கலாம், பதினோரு உங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டார். மேலும் கூட்ட தொகுதிகள் அதிகப்படுறது கூட அடுத்த ரவுண்டில் பேசிக்கலாம், எந்தெந்த தொகுதிங்கிறது கூட அடுத்த ரவுண்டில் பேசிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க. அப்போ இது ராகுல் காந்தியோ அல்லது கார்கேவோ பேசிதான் சிம்பாலிக்கா அது நடக்கிற அன்னைக்கே இது நடக்கட்டும்,
nitish kumar வெளியில போகும்போது சமாஜ்வாதி காங்கிரஸோடு இருக்கிறன்றதை வெளியில தெரிவிக்கிறது
இது நடக்கட்டும் காட்டும். அப்போ அது அது வேற, இது வேற. அது ஒரு பக்கம் வீக் ஆகுது, இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் கெயின் பண்ணுறோம் செய்கிறோம்னு காட்டுறாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸோட பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு சுமூகமாக முடிஞ்சிடுச்சுன்னு வந்து இருதரப்பும் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ கேட்டோம், சுமூகமாக முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது bjp எப்படி வந்து தகுடு தத்தங்கள் மூலமாக மென்டலாக ஷாக் கொடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி டிமாலே ஷாக்கை பார்க்குறாங்களோ, இந்த தரப்புலையும் அதே மாதிரி வந்து கவுண்டராக வந்து சில வேலைகள் செய்கிறாங்க. அதுதான் அகிலேஷ் யாதவுடைய அந்த விஷயம். அதன் பிறகு இங்கே திமுக ஆட்சி கட்சி வந்து செஞ்ச
பேச்சுவார்த்தை.
இதுக்கு அப்பாற்பட்டு ஆந்திராவில் கூட காங்கிரஸ்க்கு தான் ஸ்கோப்பு அதிகமாக இருக்குது. அங்கே இப்போ இருக்கக்கூடிய கட்சியோ சந்திரபாபு நாயுடு தலைமையிலான கட்சியோ அங்கே வாய்ப்பு குறைவு. அப்போ அது ஒரு பெரிய மாநிலம், தெலங்கானாலேருந்து தெலுங்கானாவோட அது பெரிய மாநிலம். அதனால அங்கே காங்கிரஸ்க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
தெலுங்கானால பெற்ற வெற்றி அதுல எதிரொலிக்குதுன்றீங்களா?
இது ஒன்று. இன்னொன்று அங்கே மூணாவது அங்கே வந்து மூணாவது முக்கியமான மாற்றாக congress இருக்குது. இப்போ அதனால தான் அவங்களும் வந்து சிம்பாலிக்கா முதலமைச்சருடைய சகோதரியையே வந்து கட்சியினுடைய மாநில தலைவர் ஆக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் சிம்பாலிக்காக கொடுக்கக்கூடிய மென்டல் ஷாக்கு தான், அதுவும் உண்டு. இதுக்கு அப்பாற்பட்டு இந்தியா முழுக்க என்ன ஒரு போக்கு உருவாக ஆர ஒரு குறிப்பிட்ட அளவு உருவா இருக்குன்னா, இந்த மாநில கட்சிகளை நம்ப முடியாது போல இருக்கு. அப்பப்போ வந்து பாஜகவுடைய இதுக்கு பலியாகிறாங்க, அணித்தாவுறாங்க, என்னோட போவாங்க போல இருக்கு. அப்போ கொஞ்சம் மாற்றாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கட்சின்ற வகையில congress இருக்குது. அப்ப அதுக்கே வாக்களிக்கலாமோ அப்படின்னு ஒரு கருத்து மத சிறுபான்மையினர்கிட்ட வந்து முக்கியமாக இருக்குது. அந்த மத சிறுபான்மையினுடைய வாக்குகள் தான் இப்போ நடந்த சட்டமன்ற தேர்தலில் வாங்கினாங்க. குஜராத்தில் கூட ஆம் ஆத்மி கட்சி வந்து விட congress தான் முஸ்லீம்கள் வாக்களிச்சாங்க. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் முஸ்லீம்கள் ஆம் ஆத்மி கட்சி வாக்களிச்சாங்க. அன்றைய அரசியல் சூழல் வேற. ஆனா அண்மை கால அரசியல் சூழல்ல முஸ்லீம்கள் வந்து ராஜஸ்தான்லயும் congress தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. குஜராத்லையும் நட கடைசி சட்டமன்ற தேர்தலையே முஸ்லீம்கள் congress கட்சி தான் வாக்களிச்சாங்க. அப்போ முஸ்லீம் மக்கள் கிட்ட பேசாம வந்து காங்கிரஸ்க்கே வாக்களிச்சுட்டா ஒரு பாஜக மாற்றாக இந்தியா முழுக்க இருப்பாங்க போல இருக்கு, நம்ம அதுக்கே வாக்களிச்சாரு. எந்த மாநில கட்சியும் நம்ப முடிய மாட்டேங்குது. இப்போ நிதிஷ்குமாரை பார்க்குறோம். இது மாதிரி பல கட்சிகள் வந்து பார்க்க, இப்போ நேற்று வந்து தேசிய மாநாடு கட்சியில் சில நிர்வாகிகள் மாவட்ட அளவில் பாஜக போய் சேர்ந்துருக்காங்க காஷ்மீரில். அப்போ அதனால இப்படியே நம்ம செஞ்சுட்டா நல்லா இருக்குமோன்னு மத சிறுபான்மை கிட்ட ஒரு ஒரு கருத்து உருவாகுது. மத சிறுபான்மை வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் இந்தியா முழுக்க நூற்றி ஐம்பது தொகுதிகள் வந்து அவங்க வெற்றி வாய்ப்பை முக்கியமாக தீர்மானிப்பாங்க. அதனால ரொம்ப பிரமிப்பாக நம்ம பாஜகவுடைய நடவடிக்கைகளை பார்த்து மிகையாக மதிப்பிடுறது பதிலாக இன்னமும் கூட பாஜக தோற்பதற்கான வாய்ப்பு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. அப்போ இந்த காரணங்களால congress கட்சி வந்து திரும்ப வந்து ஸ்கோப் இருக்குது. அடுத்ததாக முஸ்லீம் மக்களுடைய மத்தியில் இந்த போக்கு உருவாயிருக்குது. மூணாவதாக பாஜக இப்போ ஜெயிச்சிருக்கக்கூடிய தொகுதிகளை விட கூடுதலாக தொகுதிகள் ஜெயிப்பது கஷ்டம், இல்லாட்டி அப்பவே ஜெயிச்சிருக்க முடியும். இந்த பத்தாண்டுகளில் ஏற்கனவே அதை ஜெயிச்சிருக்கிற வெற்றிக்கு மேல இன்னொரு இன்னொரு கூடுதலாக புது தொகுதிகள் ஜெயிக்க முடியாது. சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட பத்தொன்பதுக்கு முன்னாடி இருந்ததை விட அதிகமாக வாங்கி ஜெயிச்சிட்டாங்க. அப்போ ஒன்று இப்போ குறைத்தான் செய்யும். இந்த குறைவில் ஒரு நூறு குறைஞ்சா கூட அதுக்கு கஷ்டம்தான். அதை மற்ற கட்சிகள் வந்து அதை ஈடுகட்டும். ரொம்ப நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் எப்படி பாஜக வந்து எல்லா பலமும் வச்சிருக்குது. அதுக்கிட்ட மத பிரச்சனை இருக்குது, கோயில் பிரச்சனை இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, கட்டமைப்பு இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது. இப்படி மிகையா அதனுடைய வெற்றி அதனுடைய பலத்தை மதிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. யோகேந்திர யாதவ் கூட அதனுடைய அது அதனுடைய தொகுதிகளை பற்றி மூணு வகையா மதிப்பிட்டு அதை வீழ்த்துறதுக்கு இன்னமும் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அது பலமாக இருக்கிற தொகுதிகள், ரொம்ப பலம் இல்லாத தொகுதிகள், ரொம்ப பலம் குறைவாக இருக்கிற தொகுதிகள். அப்போ இப்போ அது பலம் நிகழ்ந்த தொகுதிகளில் தான் அது கீழே இறங்க போகுது. பலம் இல்லாத நடுநிலை தொகுதி, குறைவான தொகுதி, மூணாவது வகையாக இருக்க தொகுதிகள் வந்து நிச்சயம் அங்கே வந்து வெற்றி வாய்ப்பு பாஜக அல்லாத கட்சிக்கு தான் உண்டு.
நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது வெற்றி பெற்ற தொகுதிகளை தாண்டி புதிதாக ஒரு தொகுதியில வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு கம்மி. ஏற்கனவே பெற்ற வெற்றி அது சரியே தான் போகுது.
ஆமா, அது தக்க வச்சுக்கினாலே போதும். தக்க வைக்க முடியாதுங்கிறதால தான் அது அமலாக்கத்துறை பயன்படுத்துது, ஆட்சிகளை உடைக்குது, கவுக்குது, அப்புறம் கோயில் பிரச்சனையும் எடுக்குது, மசூதி பிரச்சனையும் எடுக்குது. அப்போ அந்த வகையில இது உண்டு. நிச்சயமாக congress மாநில கட்சிகள் கூட பாஜக கண்டு பயப்படுறதை விட congress கட்சி கண்டு பயப்படுத்துங்க. ஏன் அப்படின்னா பாஜகவுடைய பாகிஸ்தான் எதிர்கொள்றதுக்கு அவங்ககிட்ட கண்ணோட்டம் கட்டமைப்பு இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாஜக மதவெறி கட்சி, எப்பவுமே அது வீக் ஆயிடும், காணாம போயிடும், அதுக்கு எதிர்காலம் இருக்காது. ஆனா congress உட்காந்துட்டா திருப்பி எழுப்ப முடியாது.
அப்போ தங்களுக்கு போட்டியாக அவங்க அந்த வகையில congress கட்சி தான் பார்க்குறாங்க. அதனால தான் மம்தா பானர்ஜியும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலும் சரி, இந்த மாதிரி உள்ள மாநில கட்சிகள் பாஜக தான் தங்களுக்கு எதிரி அப்படின்னு வந்து திட்டவட்டமா பார்க்காம இவங்களை பா இவங்களை வந்து பார்க்குறாங்க.
தங்க கட்சியை காப்பாத்திக்கணும்.
தங்கள் கட்சி பார்க்க தங்களை ஆட்சியை தான் அப்பதான் திரும்ப கூட வந்து இன்னொரு முறை வரவழைச்சிக்க முடியும். பாஜக வந்து என்னைக்கு வேணா அது காணாமல் போயிடும்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயமும் வந்து எப்போ அவங்க ரொம்ப பாஜக எதுக்குன்னு வராங்கன்னா, அமலாக்கத்துறை கழுத்தை நெருக்க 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 அப்பதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கிட்ட வர்றாரு. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒண்ணு, இப்போ அவர் எடுக்கிற பொசிஷன் வந்து கிட்ட கழுத்தை நெருக்கி கையை வச்சிடக்கூடாதுங்கிற மாதிரியான நிலைமையில தான் நான் கூட்டணி இல்லைன்றார் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான் வந்து தனியா நினைப்பேன், நீ என்னை விட்டுடுன்றார் அவர். டிஎம்சியும் நான் தனியாக தான் நிற்க போறேன், என்னை விட்டுடுன்றார். அப்போ இதுவும் பாஜகவுடைய தோல்வி வந்து அந்த அளவுக்கு இவங்களை கழுத்தை நெருக்கினாதான் நம்ம நம்ம வெற்றி நிச்சயன்றதை காட்டுது. அப்போ இவங்களுடைய எதிர்வினைகளும் வந்து ஒரு பக்கம் ஃபாயிஸை எதிர்கொள்ள முடியாத கட்டமைப்பும் இல்லை, இவங்க கிட்ட எதிர்கொள்ள முடியறது கட்டமைப்பும் கிடையாது, கண்ணோட்டமும் கிடையாது. காங்கிரஸை தான் வந்து அது அவங்க, ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற சோகால் செக்குலர் பாலிடிக்ஸ் வந்து congress கிட்டையும் சோகால் செக்குலர் பாலிடிக்ஸ் இருக்கிறதால திரும்ப ஆட்சி கொண்டா நம்ம திரும்ப இன்னும் நம்ம வரவே முடியாது. நம்ம பாஜகவுக்கு எதிராக உருவாகலை, இவங்கெல்லாம் congress கட்சிக்கு எதிராக உருவானாங்க, ஆம் ஆத்மி கட்சியும் சரி டிஎம்சியும் சரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு நாம ஒரு பக்கம் congress கிட்டையும் பேரம் பேச முடியும்னு பார்ப்போம், bjp ரொம்ப கிட்ட வராம பாத்துக்கலாமா அப்படின்ற ஒரு தன்மையில அவங்க கையாளுறாங்க. அப்போ அடுத்த மாதத்துல அதுக்கு அடுத்த மாதம் நிலைமைகள் வந்து கடைசி நேரத்துல தான் சில நேரங்கள்ல வந்து நிலைமை தலைகீழாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ராகுல் காந்தியினுடைய இந்த நடைப்பயணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வரவேற்பு, அந்த வரவேற்புல இருந்து bjp மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி வளர்கின்ற பட்சத்துல திரும்ப பாஜக வர வருவதற்கு வாய்ப்பு குறைவு, பிப்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.